இதை கொள்ளடிச்சுக்கிறாங்க சார். நாலு நாள் தண்ணி வந்து 2 வருஷமா கொள்ளடிச்சுக்கிறாங்க. குப்பையில கொள்ளடிக்கிறீங்க, மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கிறீங்க. என்ன இதெல்லாம் நாடகமா?
நான் சொன்ன சார், 7 மணிக்கு காலை வாரத்துக்கு காலை வாரம் ஆளு கேட்க ஆளு இல்லைன்றாங்க. அப்புறம் நான் என்ன நிர்வாகம் பண்ண முடியும்?
புது ஜேசிபி போட சொல்லுங்க.
ஜேசிபி காலை வாரம் தூர் வாரம் சேர்த்து கேட்குறீங்களா? டெய்லி ஊர் வாரம்
அப்புறம் எதுக்கு மேடம் கமிஷனர் இல்லாம மீட்டிங் நடத்தான்னு சொல்றீங்களே மேடம்?
நின்னுடுமா? அதெல்லாம் கிடையாது. அங்க அந்த அம்மாக்கு நீங்க கவுன்சில்
ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எல்லா சப்ஜெக்டும் உங்க கையில வருது. உங்க கையில வந்து நீங்க கையெழுத்து போடுறீங்க. அப்ப ஜேசிபி வைக்கல உங்களுக்கு தெரியுது இல்ல? அப்ப ரிட்டர்ன் அனுப்ப வேண்டியதுதானே?
உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. Minjur சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், Minjur காவல் நிலையம் எதிரில். நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjurல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
இப்போ வண்டி ரிப்பேர் செய்துட்டாங்கல்ல, ரெடி ஆயிடுச்சுல்ல வண்டி?
வண்டி தான் ரெடியாக
ஆமா, ஏன் 13 லட்சம் உங்களால பணம் கட்ட முடியாதா?
அவங்க பில்லு அவங்க இன்ஜினியர் செக்ஷனில் தானே போகணும்.
எங்க இன்ஜினியர்
இன்ஜினியர் செக்ஷனில் தானே போகணும்.
கொடுக்கணுன்னா வண்டி இங்கே நிறுத்தணும்.
வண்டி
வண்டி இங்கே வந்தால் தான் ஃபைனல் பேமெண்ட் கொடுக்க முடியும்.
சரி.
எடுத்தார சொல்லியிருக்குது. பழைய எஸ்ஐ வந்து ஏற்கனவே இருந்தவர் கொடுத்துருக்கிறாரு. இவர் அதுக்கப்புறம் 2 பேர் வந்துட்டாங்க. அவருக்கு மெமோ கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கமிஷனர் கொடுத்துருக்குது, நேர்லேயும் சொல்லியிருக்குது.
எத்தனை கமிஷனர் மாறினாங்க? 13 லட்சத்துக்கு இப்போ எத்தனை கமிஷனர் மாறி இருக்கு?
இந்த பழைய எஸ்ஐ இருக்கும்போது அதை கொடுத்துருக்கிறாரு. அவர் எந்த கோப்பும் வைக்கல. அவருக்கு ஒரு மெமோ கொடுத்துருக்குது. இந்த வாரம் வருங்க.
எப்போ வரும் வண்டி? ஏன்னா போன மாசம் சார்,
எஸ்ஐ
தம்பி
போன மாசம் இந்த வண்டினாலதான் பிரச்சனையே.
அதான் சொல்லியாச்சு. நம்மளை கூப்பிட்டு
1.5 வருஷம் ஆகுதுன்றீங்க, வண்டியை வச்சுருக்கிறேன்றீங்க. அதே மாதிரி இந்த டேங்கர் லாரி வந்து 1 வருஷம் ஆகுது. டேங்கர் லாரி இந்த 2 வண்டினால தான் போன மாசம் மீட்டிங்ல பிரச்சனையே.
டேங்கர் லாரிக்கு தான் வச்சாச்சு.
டேங்கர் லாரி எப்ப வச்சீங்க? 1.5 ஒரு வருஷமா ஏன் வைக்கல நீங்க? ஏன் வண்டி வந்து 1 வருஷம் ஆகுதுல்ல, ஏன் வைக்கல?
இப்போ நம்ம தான் இது பண்ணி பண்ணிருக்கோம்.
சீக்கிரமா அந்த வண்டி இப்போ 3 வண்டி வரணும்.
இப்போ இந்த சப்ஜெக்ட் இல்லைன்னா 2-3 நாள் போட்டுடலாம்.
டேங்கர் லாரி டிரைவர் வைக்கணும். பேட்டரி வண்டி எத்தனை வண்டி இருக்கு சார்? பேட்டரி வண்டி, சின்ன வண்டி, பேட்டரி 10 வண்டி இப்போ ஓடுதுங்களா?
பேட்டரி வண்டி 10 வண்டி இருக்கு. 10 வண்டி இருக்கு, ஓடிட்டு இருக்குண்ணா. 2-3 வண்டி ரிப்பேருண்ணா, சின்ன சின்ன ரிப்பேரு, அதை பார்த்துட்டு இருக்கேன்.
இது எத்தனை வருஷமா ரிப்பேர் இந்த 2 வண்டி? இந்த 2 வண்டி தாங்கம்மா. இந்த 2 வண்டி எத்தனை வருஷமா ரிப்பேர் கேளுங்க.
அந்த வண்டி ரெண்டு வண்டி எத்தனை வருஷமா ரிப்பேரு? எவ்வளோ இப்போ பேட்டரி வண்டி வந்து 5,80,000 3 ஒரு பால்பாண்டி எஸ்ஐ மாட்டார், ஒரு சரவணன் மாட்டார். இப்போ கணேசன்ற ஒரு எஸ்ஐ நீங்கள் தானே கணேசன், நீங்கள் வந்துக்கிறீங்க. 1.5 வருஷத்துக்கு வந்த பில்லை வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த ஆணையர் போகும்போது லாஸ்ட் அது வெள்ளிக்கிழமை நைட்டு 11:30 மணிக்கு 588 சில்லறை பில் போட்டு பிஆர்என்ஓ இதுக்கு வந்து நீங்கள் செக்கு போட்டு கொடுத்துக்கிறீங்க. ஏன் 1.5 வருஷமா ஏன் அந்த செக்கு போட்டு கொடுக்கல? ஏன் இந்த ரெண்டு வண்டியை நீங்கள் வந்து ஏன் நீங்கள் ரெடி பண்ணல? இப்போ மட்டும் எப்படி 3 ஆணையர் மாறினாங்க, 3 எஸ்ஐ மாறினாங்க, இப்போ இந்த அம்மா மட்டும் எப்படி நீங்கள் 5,88,000 ரூபாய் செக்கு போட்டு கொடுத்துக்கிறீங்க? இந்த ரெண்டு வண்டியை ஏன் நீங்கள் ஒரு வருஷமா ரெடி பண்ணல? எதுனா என்ன காரணம்? அது பதில் சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. நகராட்சி என்னதான் பண்ணுதுங்க? போன மாசம் மீட்டிங்ல இந்த லாரிக்கும் இந்த எல்சிபிக்கும் எல்சிபி வண்டிக்கும் தான் பிரச்சனைங்க. சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. என்ன சார் ஊமா இருக்கிறீங்க?
சரிப்பா.
சார் அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த AK Murugan, MVK Murugan இன்னைக்கு போன மாசம் எவ்வளவு டன்னு லோடு எடுத்துக்கிறீங்க? குப்பை லோடு எத்தனை டன் எடுத்தீங்க சொல்லுங்க?
இன்னும் பில்லு தரல, இன்னும் பில்லு வரல.
அது முதல் மாசம் எத்தனை லோடு எடுத்தீங்க? எத்தனை டன் எடுத்தீங்க
அவர் டன்னு தானே கேட்கிறார். எத்தனை எவ்வளவு குப்பை சேகரிச்ச குப்பை எவ்வளவு இன்னைக்கு பார்க்கலாமா?
தரல. 345 டன்.
சார்? டன்னு சார், சார் ஒரு மாசம் டன்னு கணக்கு சொல்லுங்க. போன மாசம் டன் கணக்கு என்ன சார்? இதை கொள்ளடிச்சுக்கிறாங்க சார். 4 நாள் டன்னு வந்து 2 வருஷமா கொள்ளடிச்சுக்கிறாங்க. குப்பையில கொள்ளடிக்கிறீங்க, மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கிறீங்க. என்ன இதெல்லாம் நாடகமா? யார் வீட்டு பணத்தை கொள்ளடிக்கிறீங்க? மக்கள் பணம் வரி பணம் இல்ல அது. ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறீங்க. பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க சார்.
சார் தெரியும் இல்லைங்க சார், ஆத்தங்கரையில குப்பை கொட்டுறது தெரியும். கலெக்டர் சீனியரா நான் வந்து அந்த நகராட்சிக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்தாரு சார்.
இதுக்கு எத்தனை டன் எடுத்துக்கிறீங்க? போன மாசம் எத்தனை டன் சொல்ல பதில் சொல்லுங்க.
எம்பிகேவை நீங்க ஏன் வேலை வாங்க மாட்டேன்றீங்க? எம்பிகே ஏன் குப்பை எங்க கொட்ட கொட்டுறீங்க?
யார் வீட்டு பணத்தை கொள்ளடிக்கிறீங்க?
ஆத்தங்கரையில கொட்டுறீங்க, பயோ மைனிங் நடக்கிற இடத்துல கொட்டுறீங்க.
மக்கள் வரி பணம் இல்ல.
எப்படி சார் இதை அனுமதிக்கிறீங்க?
என்ன சார் இதெல்லாம்?
பப்ளிக் ஹெல்த் இதை எப்படி அனுமதிக்குது? கமிஷன் எப்படி அனுமதிக்கிறாங்க?
செக் உங்க கையில இருந்தா நீங்க போடுறீங்க, இதை வந்து யாருமே பார்க்க முடியாதா?
என்ன சார் இது
11:30 மணிக்கு செக்கை போட்டு கொடுத்துருவாங்க பிஆர்என் கோர்ஸுக்கு. பிஆர்என் கோ யார் அவன்? எந்த ஊர் அது? எப்படி அது 11:30 மணிக்கு செக் வாங்கினாரு? யாருக்கிட்ட கொடுத்தாரு? செக் ஆபீசர் யாருக்கிட்ட குத்திட்டு போயிடறான் அந்த அம்மா. சார் என் மேனேஜர் சார், நீங்க பொறுப்பு சொல்லுங்க, நீங்க தானே மேனேஜரு.
ஆமாம்.
உங்ககிட்ட இப்போ செக் கொடுத்தாங்களா?
இல்லை சார், நான் அன்றைக்கி லீவில்.
அக்கௌண்ட் கிட்ட செக் கொடுத்தா? அக்கௌண்ட் எங்க? அக்கௌண்ட் கூடுங்க. அக்கௌண்ட் கிட்ட செக் கொடுத்தாங்களா? உங்ககிட்ட செக் கொடுத்தாங்களா?
அக்கௌண்ட் கொடுத்து தான் அவர் நேரடியாக வாங்கிட்டு போனாரு சார்.
சார் செக் யார் கையில கொடுத்தாங்க? 5:50 யார் எப்போ வந்து எத்தனை மணிக்கு?
அவர்
11:30 மணிக்கு நீங்க இருந்தீங்களா?
என்ன
நேரடியாக செக் வந்து ஆணையர் கேஸ் கொடுத்தது பவர் இருக்குதா சார்?
இல்லைங்க, அக்கௌண்ட் மூலியமாக தான் கொடுக்குறோம்.
அக்கௌண்ட் கூப்பிடுங்க
சார்? அது ஆபீஸ் ஹவர்ஸ் இல்ல, நியாயமா பதில் சொல்லுங்க.
சார், அக்கௌண்ட் கூப்பிடுங்க சார்.
ஆபீஸ் அவர் இல்லாத நேரத்துல இது எப்படி நடக்கும்?
அக்கௌண்ட் வர சொல்லுங்க. அக்கௌண்ட் கையில கொடுத்தாங்களா 5:88 செக்கை?
மத்ததுக்கெல்லாம் வந்து கமிஷனர் பொறுப்பேற்கல, இதுக்கு மட்டும் எப்படி பொறுப்பேற்கிறாங்க?
ஆணையர் கேஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இது இருக்கா? ரூல்ஸ் இருக்கா? ஆணையர் கேஸ் கொடுக்கலாமா?
பதில் சொல்லுங்க, என்ன இது? மக்கள் வரி பணத்தை கொள்ள அடிக்கிறது வந்து உட்காந்துக்கிறீங்களா? என்ன சார் மக்கள் வரி பணத்தை அநியாயமா அடிக்கிறீங்க? அக்கௌண்ட் வர சொல்லுங்க, எப்படி போச்சு அந்த செக்கு? இல்ல அந்த அம்மா நேரில் போயிட்டாங்க கொடுத்தாங்களா கேளுங்க. பிஆர் அனுப்ப வந்தாங்களா? அவங்க பிஆர் அனுப்ப தானே செக்கு போட்டு கொடுத்தீங்க? பிஆர் அனுப்ப தானே நல்லா தெரியுமா உங்களுக்கு? அப்ப இந்த ரெண்டு வண்டியை உங்களால செலவு செய்ய முடியாது. அது மட்டும் 1.5 வருஷத்துக்கு முன்ன செய்த வண்டிங்களுக்கு இந்த அம்மா போகும்போது யார் 3 ஆணையர் மாறுவாங்க, 3 எஸ்ஐ மாறுவாங்க, அதுக்கப்புறமா போட்டு கொடுப்பாங்க லாஸ்டா. அதுவும்
யார் சொன்ன சார் 7 மணிக்கு காலை வாரத்துக்கு காலை வார ஆளு கேட்க ஆளு இல்லைன்றாங்க. அப்புறம் நான் என்ன நிர்வாகம் பண்றீங்க?
புது ஜேசிபி போட சொல்லுங்க.
ஜேசிபில காலை வாரம் தூர் வாரம் சேர்த்து கேட்கறீங்களா? டெய்லி உயிர் வாரம் வந்து டெய்லி காலை வாரம் ஆளு நீங்க என்ன பண்றீங்க? சேர்மனா? நீங்க நான் ஜேசிபி கூட்டாந்து நிக்கல டெய்லி. கேளுங்க, எஸ்ஐ கேளுங்க, எந்திரிச்சு கேளுங்க.
நடுவில் போகக்கூடாதுடா.
கேளுங்க. சுரேஷ் சுடுகாடு அவரு சுடுகாடா?
அது கூட யாரோ யாருந்தா தான் அந்த ஜேசிபி வருதாங்க. அது வரை முன்னாடி கிளீன் பண்றது.
ஆள் சொல்லுங்க கேக்குறேன். 3 ஆள் வச்சு ரெண்டு நான் எதுவும் கேட்க தேவையான கிடையாது கிடையாது. எங்களுக்கு ரோடு தான் கொடுக்க மாட்டீங்க, காவா கூட ஜேசிபி கொடுக்க மாட்டீங்க.
சார், எல்லாருக்கும் ரெஸ்பெக்டட் கவுன்சிலர்ஸ், 18 பெர்மனன்ட் ஸ்டாஃபும் நாங்க எடுத்துட்டோம்.
நீங்க கொடுத்தீங்களா?
எவ்ரி டே கொடுக்க முடியாது. 18 பெர்மனன்ட் ஸ்டாஃபும் 4 பணிக்கு போறாங்க. டேங்க் ஆபரேட்டரா, வாட்டர் இதுக்கு சப்ளைக்கு, பாத்ரூம் கழுவுறதுக்கு 18 பேரை நாங்க எவ்ரி டே கொடுத்தோம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா செக் வாங்கி கொடுத்தாங்கன்றாங்க.
நான் இங்க தானே இருந்தேன், என்னை கூப்பிட்டீங்களா?
போட்டு கொடுப்பீங்க.
எனக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
இந்த வண்டி வேலை செஞ்சீங்களா வேலை செய்யலையா?
என்ன வேணாலும் நடக்கலாமா?
இந்த வண்டிகளை வேலை செஞ்சா வேலை செய்யலையா?
11 மணிக்கு எப்படி நகராட்சியில நடந்தது? யாருடைய பர்மிஷன்ல நடந்தது?
இந்த வண்டிகளை வேலை செஞ்சா வேலை செய்யலையா? செக்க போட்டு கொடுத்துக்கிறீங்க 11:30 மணிக்கு 5,48,000 ரூபாய் சில்லறை.
11 மணிக்கு எப்படி நீங்க ஆபீஸ திறந்து கொடுக்கலாம்?
நீங்க என்ன ஆனா அக்கௌண்ட் கேளுங்க, நீங்க மேனேஜர் கேளுங்க, மேனேஜர் லீவு. ஏன் சார் இது மாதிரி எல்லாம் மாறி மாறி பேசுறீங்க?
டிஎம்ஏக்கு அனுப்பலாமா? தணிக்கை குழுக்கு நான் அனுப்புறேன். புஷ்ரா மேடம் மேல, கமிஷனர் மேல நான் அந்த சிறப்பு தணிக்கை கொடுத்து ஆடிட் அப்ளிகேஷன் கொண்டு வரேன்.
அதுக்கப்புறமா இந்த பாருங்க சார், இந்த குப்பையில ஏன் சார்
ஜேசிபி எப்ப கொடுத்துக்கிறீங்க?
இப்பவே கன்வர்ஷன் ரியாக்ஷன் அது தெரியுமா? சைக்காலஜில ஒரு இது ஒன்று ஸ்டேட்மெண்ட், கன்வர்ஷன் ரியாக்ஷன், சொன்னதை மாத்தி சொல்றது. இப்பவே நீங்க இல்ல, நீங்க அவர் மறுபடியும் H1 வந்த அப்படின்னு நீங்க H1 sir accountant, அவர் வந்த உடனே நான் தான் கொடுத்தேன்றீங்க. இதுதான் கன்வர்ஷன் ரியாக்ஷன், சொன்னதை உடனே மாத்தி சொல்றது.
இல்லைம்மா, உங்களுக்கு பில்லு தரலமா, அதனால நிப்பாட்டிட்டு சொல்லலம்மா.
இல்லையே, நான் கொடுக்க சொன்னேன் சார்.
அந்த மாதிரி தான் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்ன வேலை செஞ்சாலும் நிர்வாகம் பொறுப்பெடுக்கப்படும்.
ஒன்றரை வருஷம் 3 ஆணையர் போறாங்க, 3 எஸ்ஐ மாறுறீங்க. ஒன்றரை வருஷம் போர்டேட் பில்லா இல்லைன்னா உண்மையான பில்லா யார் சார் பாக்குறேன் சொல்லுங்க சார்.
என்னைக்கு நான் வந்து டேட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்?
போர்டேட் பில்லா உண்மையான பில்லா? ஒன்றரை வருஷம் முன்ன என்னதான் பண்ணுறீங்க நகராட்சி அதிகாரிங்க? அப்பயே கொடுக்க முடியாது உங்களால ரெடி பண்ணவங்க. இந்த அம்மா ரிலீவ் ஆகும்போதெல்லாம் போட்டு 11:30 மணிக்கு செக்கப் போட்டு கொடுத்துறீங்களா? நீங்க ஒரு அதிகாரிங்களா? நீங்க அசிங்கமா இல்லை?
இல்ல, பதில் சொல்லிடுங்க மேடம்.
அநியாயம் பில்லு போட்டு கொடுத்துறீங்க.
ஜேசிபி மேஸ்திரி கேட்கணும், மேஸ்திரி எஸ்ஐ கேட்கணும், எஸ்ஐ எம்இ கேட்கணும், எம்இ ஓவர்சர் கேட்கணும். யார்
வராத பட்சத்துல நான் எப்படி பண்ணலாம்?
அப்புறம் ஏன் மேடம் அப்புறம் எதுக்கு மேடம் கமிஷனர் இல்லாம மீட்டிங் நடத்தான்னு சொல்றீங்களே மேடம்?
இல்லையே, இப்ப என்னால வர முடியுமா? மீட்டிங் நின்னுடுமா? அதெல்லாம் கிடையாது. அங்க அந்த அம்மாக்கு நீங்க கவுன்சில் மீட்டிங்.
ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எல்லா சப்ஜெக்டும் உங்க கையில வருது. உங்க கையில வந்து நீங்க கையெழுத்து போடுறீங்க.
ஆமா ஆமா
அப்ப ஜேசிபி வைக்கல உங்களுக்கு தெரியுது இல்ல? அப்ப ரிட்டர்ன் அனுப்ப வேண்டியதுதானே?
ஆமா, ஏன் சொல்லியிருக்காரு? நான் ஏஜென்சி சார், ஏன் சார், ஏன் சார் ஜேசிபி வைக்கிற சப்ஜெக்ட் ரிட்டர்ன் தான் சொன்னேன் சார்.
ரிட்டர்ன் அனுப்ப வேண்டியதுதானே மேடம்? ரிட்டர்ன் அனுப்பிச்சு அப்புறம் ஜேசிபி வச்சு எடுத்துவான்னு சொல்ல வேண்டியதுதானே மேடம்? நீங்க ஏன் கையெழுத்து போடுறீங்க? அது சொல்லுங்க மேடம். நீங்க எதுக்கு மேடம் கையெழுத்து போடுறீங்க?
நான் அதிகாரி கேட்கறேன்.
நீங்க எதுக்கு மேடம் கையெழுத்து போடுறீங்க?
ஆமா, 3 லட்சம் குறை இருக்கு, சரி பண்ணதான் தெரியும்.
சப்ஜெக்ட் வைக்கலன்னா சப்ஜெக்ட் வச்சு எடுத்துவாங்கன்னு சொல்லுங்க மேடம்.
அந்த சப்ஜெக்ட்
டெய்லி கேட்டுங்கிறேன், என் வண்டி எங்க ரிப்பேர் ஆகும்?
முன்னால காப்பியை பாருங்க, சேர்மன் ஸ்கார்பியோவுக்கு இன்சூரன்ஸ். இப்ப பின்னால பார்த்தா டயரு. ஏன் உங்க வீட்டுல வேற எங்க பொதுவான சப்ஜெக்ட் தானே, அது ஒன்னா வச்சாங்கன்னா ரோடு வெறுமனே மண் ரோடு, சிமெண்ட் ரோடு, கீழே பேஸ்மெண்ட் ரோடு தானா?
என் வீட்டுல கேட்டு சார், டெய்லி கேட்டுங்கிறேன் மேனேஜர் சார், என் டயருக்கு டெய்லி கேட்டு.
காவா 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 சொல்லுங்க.
அடுத்து காவாய்க்கு சப்ஜெக்ட் வச்சுட்டோம், தூர் வாரத்துக்கு 5 லட்சம்.
பாருங்க, அதே மாதிரி இந்த ஏகே முருகன் வந்து எத்தனை டன்னு போதோ அத்தனை டன்னு மட்டும் தான் நீங்க பில்லு வாங்கணும்.
அடுத்து எம்எல்ஏ முருகன் வந்து மன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துவாரு.
ஆமா, அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இங்க பில்லு போச்சு அங்க பில்லு போச்சுன்னீங்களா?
நான் அவரை கேன்சல் பண்ணான்னு ட்வீட் பண்ணேன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.